அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல பல முக்கியமான அரசு ஆணைகளையும், முக்கியமான அறிவிப்புகளையும் நம்ம வந்து முறையா வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். மற்ற சேனல்ல வந்து போடாத பல முக்கியமான அறிவிப்புகளை நம்ம அப்லோட் பண்றோம். இது வியூஸ் போகாதுன்னு தெரிஞ்சாலும் கூட, இது முக்கியமான ஒரு மேட்டர்னா நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். என்ன ரியாலிட்டியோ நம்ம வந்து அதை அப்லோட் பண்ணிடுவோம். அது யாராவது ஒரு ஆளுக்கு அது அது வந்து இது பண்ணால் கூட போதும் அப்படின்னு. ஸோ அந்த வகை பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் கமெண்ட்ல கேட்கக்கூடிய ஒரு ரொம்ப பழைய கேள்வி தான். இதுக்காக இல்லை ரொம்ப பேர் மூவ் பண்ணுறாங்க, முயற்சி பண்ணாங்க. என்ன அப்படின்னா, இந்த டிப்ளமோவுக்கு PSTM வழங்கப்படுமா அப்படின்னு. நம்ம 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 இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், டிப்ளமோவுக்கு PSTM கொடுத்தா நல்லாயிருக்கும் நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் ரூல்ஸ் படி டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது. அப்போ 1985ல் தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் மூலமாக வெளியான ஒரு அறிவிப்புல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, டிப்ளமோ வந்து 10வது முடிச்சுட்டு கிராமப்புறங்களில் 10வது முடிச்சுட்டு திடீர்னு டிப்ளமோ வரும்போது அது திடீர்னு ஆங்கிலமாக இருந்தால் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற சிரமமாக இருக்கும். ஸோ அவங்க ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு தான் தமிழ்லையும் எக்ஸாம் வச்சுருக்கோம், தமிழ்லையும் படிக்கலாம் அப்படின்னு இருக்கே தவிர அவங்களுக்கு மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ் கிடையாது அப்படின்னு அதில் போட்டிருக்கு. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தமிழ் கிடையாது. யாருக்கு? டிப்ளமோவுக்கு ஒன்லி இங்கிலீஷ் தான். ஆனால் தமிழில் தான் டிப்ளமோ எக்ஸாம் படிக்கிறாங்க, தமிழில் தான் எக்ஸாம் எழுதுறாங்க. அப்போ இதை வச்சு எங்களுக்கு தமிழில் PSTM வழங்கலாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா அது அவர் கேட்க தப்பு கிடையாது. ஆனால் ரூலில் என்ன இருக்குது அப்படிங்கும்போது அந்த ரூலை வச்சு அவங்க கேட்குறாங்க, எனக்கு தமிழில் கொடுங்க அப்படின்னு. அப்போ டோட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டோட்னா யார் அப்படின்னா டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிப்ளமோவுக்கு PSTM வழங்க முயலாது. ஏன் அப்படிங்கும்போது அதுக்கு சில வந்து ரூல்ஸை வெளியிடுறாங்க. இன்னும் என்ன அப்படின்னா, சில பிரைவேட் காலேஜஸில் என்ன பண்ணுறாங்கன்னா டிப்ளமோவுக்கு PSTM கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம கடந்த முறை நடந்த ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாம்லாம் அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம பசங்கள்லாம் PSTM apply பண்ணிட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, PS காலேஜில் போய் நான் தமிழ்லாம் படித்தேன் அப்படின்னு சொல்லி சில காலேஜஸில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு PSTM sign போட்டு தந்துட்டாங்க.
அப்போ என்ன ஆகிப்போச்சு, அதை வச்சு அவங்க வந்து அப்ளை பண்ணி கவுன்சிலிங் போகும்போது இது வந்து டிப்ளமோவுக்கு PSTM கிடையாதுன்னு DOTE சொல்லிட்டாங்க, அதனால உங்களுக்கு PSTMல நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லி மீண்டும் அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ டோட்டில் வந்து PSTM இல்லைன்னு சொன்ன பிறகு சில காலேஜஸ் இந்த மாதிரி PSTM allow பண்ணாங்கன்னா அவங்க மேலே நாம் என்ன எடுப்போம், ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு கடந்த 14/8 வெளியான இந்த அறிவிப்பில் அவங்க ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுதான் அதில் உள்ளது. ஸோ அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி அந்த 1985 வெளியான அந்த அறிக்கைகள்லாம் ப்ராப்பராக ஒரு அட்டாச் பண்ணி நம்மளுடைய தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் சென்னை 25 ஆகஸ்ட் 14 அன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன போட்டிருக்கு மெயின் அப்படின்னா, தொழில்நுட்ப கல்வி பாடத்திட்ட வளர்ச்சி மையம் பட்டய படிப்பு diploma PSTM தொடர்பாக என்ன போட்டிருக்கு, அவங்க DOTE கட்டுப்பாட்டில் உள்ள சில பிரைவேட் காலேஜஸில் PSTM வழங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்டேயே நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற பசங்க என்கிட்ட பேசுவாங்க, சார் இந்த மாதிரி எங்கள் காலேஜில் PSTM தந்திருக்காங்க சார் அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க, அப்படி அப்ளை பண்ணீங்கன்னா உங்கள் காலேஜுக்கே அவங்க அது அவங்க உங்கள் காலேஜ் மேலேயே அவங்க ஏதாவது ஸ்டெப் எடுக்க வாய்ப்பு இருக்குது, அதனால நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் எல்லா டைமும். அப்போ இந்த என்ன மேட்ரு அப்படின்னா, டோட்டுடைய கட்டுப்பாட்டில் கீழே இயங்கக்கூடிய சில பிரைவேட்டு காலேஜில் டிப்ளமோவுக்கு PSTM தராங்க. ஆனால் ரூல் படி என்ன அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து டிப்ளமோ கல்லூரிகளும் டிப்ளமோவுக்கு பயிற்று மொழி ஒன்லி இங்கிலீஷ் தான், ஆங்கிலம் மட்டுமே. 1985 என்ன போடுறாங்க அப்படின்னா, இங்கிலீஷ் தான். The medium of education should enable students to acquire knowledge with faculty, knowledge with speciality, to express themselves with clarity, to think with precision and vigor. From this point of view, learning through a foreign medium compels the students to concentrate on cramming instead of mastering the subject matter. அப்புறம் சொல்றாங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாம further at present text book for polytechnic students are available in English and text books in Tamil are not available. If text book in Tamil are made available in plenty, the students themselves can make self study wherever necessary and fare well in the examination. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, This may help the boys especially coming from the rural areas. ஏன் இது யார் ஹெல்ப் பண்ணுறாங்க? The principal of polytechnics are requested to see that the students are taught in English or Tamil or by mixing both English and Tamil, keeping in mind easiness for the students to understand in subject matter. This may help the boys especially coming from the rural areas. The students may also be permitted to write the board examination and other class test in English or in Tamil or by mixing both English and Tamil and at their convenience. அப்ப இங்கிலீஷ்ல வந்து இங்கிலீஷ்லாம் இருக்கு. ஆனா எல்லா புக்குமே இங்கிலீஷ்ல கிடையாது. எல்லா புக்குமே இங்கிலீஷ்ல இருக்கு. தமிழ்ல சில புக் கிடையாது. அது தமிழ்ல புக் எதுக்காக இருக்கு அப்படின்னா, அவங்க பசங்க வந்து அவங்களுடைய செல்ஃப் ஸ்டடிக்காக வாங்கி தேவைப்பட்டா வாங்கிக்கிறலாம், அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம எல்லாமே வந்து கிராமப்புறங்கள்லேருந்து வரனால அவங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் தம் அதாவது கிராமத்துல வரனால அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் தமிழும் இருக்கலாம் அல்லது இங்கிலீஷும் இருக்கலாம், அது ரெண்டும் கலந்துருக்கலாம் அப்படின்னு இருக்கே தவிர அது வந்து அவங்களுடைய கன்வீனியன்ஸ்க்காக தான் இருக்கு. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அது மட்டுமல்ல, நம்மளுடைய கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, பட்டய படிப்பு படித்து தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் டிசியில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ பயிற்று மொழி தமிழ்னா தமிழ்னு இருக்கணும், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ்னு சொல்லிட்டாங்க. அப்போ இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜ்லையும் சரி எல்லா இதுலையும் பார்த்தீங்கன்னா பயிற்று மொழி வந்து இங்கிலீஷ் தான் இன்ஜினியரிங் காலேஜில். அப்போ கவுன்சிலிங்கில் வந்து PSTM இதில் போய் படிக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் என்ன இருக்கும், PSTMல தமிழ் மீடியம் தமிழ் இருக்கும். மற்ற எல்லாருக்குமே PSTMனா PSTM கிடையாது, இங்கிலீஷ் தான் இருக்கும். அப்போ இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த PSTMக்கான ஜிஓவில் என்ன போட்டிருக்குன்னா, அவங்க வழங்கக்கூடிய டிசியில் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன இருக்கோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பெரும்பாலான டிப்ளமோ காலேஜஸ் டிசியில் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்றும் இருக்காது. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி டிப்ளமோ அந்த DOTE கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து டிப்ளமோ காலேஜ்லையும் அவங்க வழங்கக்கூடிய டிசியில் பயிற்று மொழி வந்து இங்கே பயிற்று மொழி குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சில 2022-23 அந்த கல்வியாண்டு முதல்ல டிப்ளமோ காலேஜஸில், அதாவது கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, இப்போ நாகர்கோவில், இந்த மாதிரி சென்னை, இந்த 5 கல்லூரியில் டிப்ளமோ சிவிலுக்கும் டிப்ளமோ மெக்கானிக்கலுக்கும் தமிழில் படிக்கலாம் அப்படின்னு, தமிழில் டீச் பண்ணலாம் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எந்த வருஷம் இருந்து? 22, 23. ஓகேங்களா? அப்போ 22, 23க்கு என்ன ஜீவோ போட்டிருக்கு அப்படின்னா, இந்த அரசு ஆணை நிலை எண் 196 உயர்கல்வித்துறை நாள் 18/10/2021 கீழே டிப்ளமோ காலேஜஸ்க்கு 22, 23ஆம் கல்வியாண்டு முதல் அவங்களுக்கும் PSTM வாங்கலாம்னு சொல்லி தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக 5 காலேஜில் மட்டும் சிவிலுக்கும் மெக்கானிக்கலுக்கும் தமிழில் படிக்கக்கூடிய வாய்ப்பை வந்து அவங்க வழங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் PSTM வழங்கணும். மற்றபடி யாருக்கும் PSTM கிடையாது. அப்போ 2022, 23 முன்பு வரைக்கும் எல்லாருக்குமே PSTM கிடையாது. ஆனால் 22, 23க்கு இப்போ அந்த 3ல் தமிழ் வழியில் படிக்கக்கூடிய இதுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் தமிழில் வழங்கப்படும் சர்டிஃபிகேட். அதனால் இனி வரும் காலங்களில் தவறுதலாக PSTM, அதாவது தமிழ் வழி சான்றிதழ் கொடுத்தாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட கல்லூரி மீது நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு நம்மளுடைய DOTE வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ப்ராப்பராக. அப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இனிமே டிப்ளமோவுக்கு PSTM பற்றி பேசுகிறது வேஸ்ட். ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணாங்க, நம்ம கூட வீடியோ போட்டோம். நம்ம என்ன சொன்னோம், டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது டோட்டில். ஆனால் வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் ஏற்கனவே 1985 ஜிஓவிலையும் அதான் போட்டிருந்தாங்க, நம்ம போட்டிருந்தோம். ஆனால் வந்து அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கேஸில் ஏதோ ஒரு பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க, அதை வச்சு பல பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, DOTE என்ன பண்ணிட்டாங்க, ப்ராப்பராக அவங்க அறிவிச்சிட்டாங்க. ஸோ டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது, அதுதான் உண்மை. யாருக்கு இருக்குது அப்படின்னா 2022, 23ஆம் ஆண்டு கல்வியாண்டில் சென்னை, மதுரை, திருச்சி, கோவை, நாகர்கோவில் இந்த 5 இடங்களில் உள்ள டிப்ளமோ அரசு கல்லூரிகளில் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ, எல்லாருமே கிடையாது. அதில் டிப்ளமோ சிவிலும் மெக்கானிக்கல் சிவிலும் தமிழ்லையும் இருக்குது. இந்த 5 காலேஜில் தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. அதில் நீங்கள் கவுன்சிலிங், நீங்கள் டிப்ளமோ கவுன்சிலிங் போது தமிழ் வழியில் நீங்கள் போய் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன உங்களுக்கு வந்து இது இருக்கும்.
ஸோ அந்த 5 காலேஜில் தமிழ் வழியில் டீச் பண்ணக்கூடிய அந்த நீங்கள் கோர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணாதான் உங்களுக்கு PSTM கிடைக்கும் டிப்ளமோ பசங்களுக்கு. அப்போ 2022 23க்கு முன்னால் முடித்த யாருக்குமே PSTM கிடையாது. 22 23ல் தமிழ்நாட்டில் இந்த 5 காலேஜில் தமிழ் வழியில் படிப்பதற்காக உள்ள அந்த இடஒதுக்கீட்டில் யார் உள்ள வரீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் PSTM உண்டு, மற்றவர்களுக்கு PSTM கிடையாது. அப்போ மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இதர மொழிகளை பயிற்று மொழியாக கொண்டு தேர்வுகளை மட்டும் தமிழில் எழுதுறவங்களுக்கு PSTM கிடையாது அப்படிங்கிற ஒரு ஆர்டரை சொல்லிட்டாரு தெளிவாக, பார்த்துக்கங்க. ஸோ diploma pstm கிடையாது, அதனால் நீங்கள் விட்டுட்டு மற்ற வேலைகளை பாருங்கள். இது அஃபீஷியலாக டோட் சொன்ன ரீசன். அவங்க சொன்ன எல்லாமே வந்து உண்மைதான். அவங்க பல ஜிஓவை பேஸ் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய சுற்றறிக்கை அரசு ஆணை எண் 39, 2011 வெளியான அரசு ஆணை எண் 39, 2021 வெளியான ஜிஓ 82, 21 வெளியான ஜிஓ 196 எல்லாத்தையும் பேஸ் பண்ணி எழுதியிருக்காங்க. பார்த்துக்கங்க. Thank you.